என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன் வாழ்க்கையிலிருந்து ஒருவரை வெளியே அனுப்ப போகின்றேன். இனிமேல் இவருக்கும் உனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. கருப்பன் வார்த்தையை மீறி இவர்களோடு நீ சம்பந்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைப்பாயானால் இனி எக்காரணத்தை கொண்டும் இந்த அப்பனை தேடி நீ வரவேண்டிய அவசியம் இல்லை. இந்த கருப்பன் வாழ்க்கைக்கு எந்த ஒரு பொறுப்பையும் எடுத்துக்கொள்ள மாட்டேன். கருப்பன் இத்தனை முக்கியத்துவம் கொடுத்து ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேசுகிறேன் என்றால் நீயும் அந்த விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து என்னவென்று கேட்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற இவர் இனி உன் வாழ்க்கையில் கிடையாது. இவரினால் உனக்கு நிம்மதி வாழ்க்கையில் இருந்தது கிடையாது. எந்த நேரத்திலும் பிரச்சனைகளும் கண்ணீரும் கவலையுமாய் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உனக்கு நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் வேண்டும். நாம் மற்றவர்களுக்காக வாழ்ந்ததெல்லாம் போதும், இனி நமக்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எப்போதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை பற்றி நாம் அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் அல்லவா? இனி இந்த சூழ்நிலையில் நமக்கே பிரச்சனையாக நம்மோடு இருக்கின்ற ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர்களோடு நாம் பழகுவது என் பிள்ளை கருப்பன் வெளியே அனுப்பதும் போது உனக்கு வேதனையாக இருக்கலாம். இவர்களை மன்னித்து விடலாமே என்று கூட நீ என்னிடம் கேட்கலாம். இதுவெல்லாம் ஏற்கனவே உன் அப்பன் முடிவு செய்த பல வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இவர்கள் அதையும் தவறாக பயன்படுத்திய விளைவுதான் இந்த கருப்பனின் முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. யார் மனதை காயப்படுத்தவோ யார் மனதையும் வேதனைப்படுத்தவோ அப்பனுக்கு ஒருபோதும் எண்ணம் கிடையாது. கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உன்னை அதை மீறி உனக்கு சில பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் வருகிறது என்றால் அது உன்னை பக்குவப்படுத்துவதற்காக மட்டும்தான் என்பதையும், உன்னை இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காக மட்டும்தான் என்பதையும், மேலும் மேலும் உனக்கு எந்த ஒரு இன்னல்களும் வராமல் எந்த ஒரு சூழ்நிலைகளும் உன்னை பாதிக்காமல் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு மட்டும்தான் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் உன் அப்பன் நான் இருக்கின்றேன். உன்னோடு என்றும் உன் அப்பன் நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கிறேன் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற பிரச்சனைகள் இருந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கும் போது இதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ யோசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த கஷ்டங்கள் உன்னை வாட்டி வதைக்கிறதே என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா?
ஆனால் இதையெல்லாம் கடந்து உனக்கு எந்த ஒரு நல்ல விஷயம் இனிமேல் நடக்க வேண்டும் என்பதை நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த நிலையை கடந்தும் இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றிட இந்த கருப்பன் என்றும் உனக்கு துணை நிற்பேன் என்பதை மறந்து விடாதே. உனக்கான இந்த சூழ்நிலைகள், உனக்கான இந்த மாற்றங்கள், உன்னுடைய நல்ல நேரங்கள் என்று இவையெல்லாமே உன்னை ஏதாவது ஒரு வகையில் பக்குவப்படுத்தி கொண்டேதான் இருக்கின்றது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் என்று இதையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டது போதும். இனிமேல் என்ன நடக்க வேண்டும், இந்த வாழ்க்கை எதை கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி நீ சரியாக சிந்திக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும்போது என் பிள்ளையே, எதற்காகவும் நீ பயப்படாதே. நாம் வாழ்க்கையில் வென்று விடுவோமோ என்று யோசித்து பார்த்தோமானால் அதையெல்லாம் நினைத்து பார்க்காமல் சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று நான் சற்று கவனமாக கவனிக்க வேண்டும். நம்மை சார்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று நாம் சற்று யோசிக்க வேண்டும். யாருக்காக இந்த வாழ்க்கையை வாழ்கிறோமோ அவர்களின் மத்தியில் நாம் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்வதற்கு எப்போது முயற்சிகள் செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இங்கு பலருடைய வாழ்க்கை தன்னை நம்பி இருப்பவர்களாக தான் சென்று கொண்டிருக்கிறது. எல்லோருமே எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைத்து எல்லாம் மாறி இப்போது நாம் இவர்களுக்காக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நிலை உருவாகி இருக்கின்றதல்லவா? இந்த நிலையை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நிறுத்த, உனக்கு நல்லதை நடத்த என்றும் இந்த கருப்பன் உன்னோடு துணை நிற்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய அளவில் இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். நான் உன்னோடு உனக்காக என்றும் என்றென்றும் உன் அப்பன் துணை நிற்கின்றேன் என்பதை இன்று இந்த விஷயத்தை நான் உனக்கு சொல்லாமலேயே உன் வாழ்க்கையிலிருந்து நான் நினைத்த நபரை பிரிக்க முடியும். ஆனால் இந்த நபர் உன்னோடு இருக்கும்போது உன் வாழ்க்கையில் வாழ்க்கைக்கும் இவர் உன்னை விட்டு சென்றதும் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களுக்கு இடையில் இருக்கின்ற வித்தியாசத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் பிரிந்திருந்தார் என்று கூட தெரியாமல் புரிந்து கொள்ளக்கூடாது. உன்னை சுற்றி என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது, என்னென்ன வேதனைகள் நடக்கிறது என்பதை எல்லாம் தெரிந்து கொண்டு இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருக்கின்றது, எந்த விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்திருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சர்வசாதாரணம் அல்ல.
இந்த கருப்பன் அவ்வளவு எளிதில் யாருக்கும் எதையும் கொடுத்து விட மாட்டான் அல்லவா? எல்லோருடைய நிலையையும் உணர்ந்து எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதை தெரிந்து பல சூழ்ச்சிகளை காண மாற்றங்களை கண்டு நிச்சயமாக இது உனக்கு தேவைதானா என்கின்ற சோதனைகளை உனக்கு பலவிதமாக கொடுத்து அதன் எதையுமே உன்னிடத்தில் ஒப்படைப்பேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் உனக்கு கொடுத்த சோதனைகள் எல்லாம் முடிந்தது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ சிந்திக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற எல்லா உண்மைகளை பற்றியும் தான் நீ சிந்திக்க வேண்டும். இதிலிருந்து உனக்கு என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் என்னவாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை என் பிள்ளை நீ கைவிடாமல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை விட்டு ஒருவர் பிரிந்தால் மட்டும்தான் உன்னுடைய சந்தோஷம் உனக்கு நிலையாக கிடைக்கும் என்று நான் சொல்கின்றேன். அப்படியானால் அந்த சந்தோஷத்தை பெறுவதற்கு நீ நிச்சயமாக எப்போதுமே தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலை நல்ல மாற்றத்தை காண வேண்டும். மேலும் மேலும் உன்னை தேடி வந்து உன்னுடைய வெற்றிகளை உன் கைகளில் குவிக்க வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் உனக்கு நல்ல பதிலை இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த கருப்பன் எப்போதும் துணை இருந்து செய்கின்ற விஷயங்களை சற்று ஒரு நொடி சிந்தித்து பார்த்தாயானால் உனக்கே புரியும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது என்று. பாதுகாப்பு என்பது சுற்றி நின்று கொண்டு நின்று கொண்டு நம்மை செல்லவிட முடியாமல் தடுத்து நிறுத்துவது கிடையாது. எந்த ஒரு விஷயங்களை செய்தாலும் அதில் உனக்கான ஒரு நல்லதொரு மனநிலையை கொடுப்பதுதான் இந்த பாதுகாப்பு என்பதையும் புரிந்து கொண்டு சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கிறது என்கின்ற நம்பிக்கை உனக்குள் நீ கொண்டு வந்திருப்பாய். ஆனால் என்றோ இந்த வாழ்க்கையை நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ அடைந்திருப்பாய். என்றோ இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் பெற்றிருப்பாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நிறைவான வாழ்க்கை, மன நிறைவான விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் ஒன்று சேர கொடுக்க வேண்டிய நிலை நிச்சயமாக இருக்கின்றதல்லவா? என்ன நடந்துவிட்டது இந்த வாழ்க்கையில், என்ன கஷ்டங்கள் வந்துவிட்டது இந்த வாழ்க்கையில், இனிமேல் என்னென்னலாம் என்பதை பற்றியெல்லாம் தேவையில்லாமல் சிந்தித்து சிந்தித்து மனதை வேதனைப்படுத்திக் கொள்வதற்கு பதிலாக இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்றனோ அதை மட்டும் நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டால் போதும். மற்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு தானாக நடக்கும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ எல்லற்ற சந்தோஷத்தை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அந்த சந்தோஷம் உன்னை தேடி வரவில்லை. அதற்காக காரணமாக இருந்த இவரைதான் உன் வாழ்க்கையில் இருந்து வெளியே அனுப்பப் போகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தன் மனது எந்த விஷயத்தையும் சற்றென்று ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிர்த்து நிற்கும் போது நீ எந்த ஒரு விஷயம் உன்னை வந்து சேர்ந்தது, எந்த விஷயம் உன்னை விட்டு விலகி என்று ஒரு நொடியாவது உணர்ந்தாயா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ சந்தோஷமான விஷயங்கள் நடந்தபோது கூட அது உன்னை நிச்சயமாக வந்து சேராமல் போனதற்கு காரணம் உனக்குள் இருந்த எதிர்மறை எண்ணங்கள், உனக்குள் இருந்த எதிர்மறையான சிந்தனைகள். எல்லா விஷயங்களும் நடக்காது, கிடையாது என்று சொல்லிக் கொண்டிருந்தாயே தவிர எதுவுமே நடக்கும் கிடைக்கும் என்று ஒருபோதும் நீ எண்ணவில்லை. உன்னுடைய இந்த எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு இது நாள் வரையிலும் மகிழ்ச்சியான விஷயங்கள் எதுவுமே தொடர்ச்சியாக நடந்து விடவில்லை. அப்படியானால் இப்போது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் வெளியேற விரட்டி போவது உனக்குள் இருக்கின்ற அந்த எதிர்மறையான சிந்தனைகள் தான். இந்த எதிர்மறையான சிந்தனைகளினால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று ஒரு முறையாவது புரிந்து கொள். சில தீய மனிதர்கள் ஆலோசனை வழங்குகிறார்கள் என்றால் அதுவும் ஒரு வகையில் உனக்கு மிக பெரிய கஷ்டங்கள் தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து உனக்கு அத்தனையும் தர நினைக்கின்றேன். நான் இருந்து உனக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுக்க போகிறேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான நன்மைகளை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை தன் வாழ்க்கையில் தன்னுடைய மன நிம்மதியை மட்டும் தொலைக்க கூடாது. உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் என்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் சரியாக உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எதிர்மறையான எண்ணங்கள் என் விஷயங்கள் உனக்குள் தூக்கி சுமக்க நீ ஆரம்பித்தாயானால் உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயமும் உனக்கு சுற்றி வருகின்றவர்களுக்கு வந்து சேர்ந்துவிடும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள், இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் கொடுக்கின்ற இந்த நேரங்கள் என்று இவையெல்லாமே உன்னை நிச்சயமாக சந்தோஷமான நிலைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது என்பதையும் நீ மறந்து விடாதே. சந்தோஷமான மனநிலையோடு நீ செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயல்கள் உன்னை அடுத்ததை நோக்கி பயணிக்க வைக்கும். இப்போதெல்லாம் எதிர்மறையான எண்ணங்களோடு நீ பயணிப்பதற்கும் இனிமேல் இந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் விடுத்து நல்லபடியாக நீ பயணிக்கும் போது அதில் உனக்கு கிடைக்கின்ற வெற்றியும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள். மேலும் மேலும் உன்னை இந்த வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்து செல்லும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எதை நினைத்தும் இந்த வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு கஷ்டங்களையும் விட்டுவிடக் கூடாது. எந்த ஒரு சூழ்நிலைகளையும் எண்ணி வருத்தப்படக்கூடாது. கருப்பன் இருக்கும் விஷயங்கள் எப்போதும் வந்துவிடக்கூடாது. அது உன் வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்ப வேண்டிய நேரம் வந்ததற்கு காரணம் அதுதான். மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை செய்யும் போது அந்த விஷயத்தினால் உனக்கு கஷ்டம் வருகிறது, துன்பம் வருகிறது என்றால் சற்றென்று அதனை கிடைப்பாட்டில் போட்டுவிட்டு அடுத்தடுத்து என்னவென்று என் குழந்தை யோசிக்க தொடங்கிவிட வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களால் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. தேவையில்லாத விஷயங்களால் எதை பற்றியும் சிந்தித்து கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நிறைவாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அது உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் பற்றி சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நல்ல நேரம் வாய்க்கும் போது நாம் எதிர்பாராத பல சந்தர்ப்பங்களையும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.